அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இதுக்கெல்லாம் ஏதாச்சும் மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லிக்கங்க.
ஆ சொல்றேங்க ஹஸ்ரத்.
الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. யா அல்லாஹ், மகத்தான உன் ஆட்சிக்கும் கண்ணியமான உன் முகத்திற்கும் நிகரான புகழ் அனைத்தும் உனக்கே ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ இஸ்லாத்தை வழங்கினாய், எங்களை முஸ்லீமாக படைத்தாய். யா அல்லாஹ், அதற்கு நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துகின்றோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், புகழ் அனைத்தும் உனக்கே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் எங்களை ஈமான்தாரிகளாக ஆக்கினாய், மூமின்களாக ஆக்கினாய். அதற்காக வேண்டிய எல்லா புகழும் உனக்கே உரித்தாகட்டுமாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆனை எங்களுக்கு அருள்மறையாக வழங்கினாய். யா அல்லாஹ், உலக பொதுமறையாம் குர்ஆன் ஷரீஃபை எங்களுக்கு அருள்மறையாக வழங்கினாய். எங்களுக்கு புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தமானது யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தை தந்தாய், அழகான குடும்பத்தை தந்தாய், அழகான பிள்ளைகளை தந்தாய், அழகான மனைவிமார்களை தந்தாய், அழகான கணவன்மார்களை தந்தாய் யா அல்லாஹ். உடல் ஆரோக்கியத்தை தந்தாய் யா அல்லாஹ், உடல் செல்வத்தை தந்தாய் யா அல்லாஹ். இவை எல்லாவற்றுக்கும் நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துகின்றோம் யா அல்லாஹ். எங்கள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் யா அல்லாஹ். உனக்கு நாங்கள் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அது தகாது யா அல்லாஹ். கிருபையால நீ எவ்வளவு நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கின்றாய் யா அல்லாஹ். எல்லா வகையிலும் எங்களை மேம்படுத்தியவனாக ஆக்கி வைத்திருக்கின்றாய் யா அல்லாஹ். அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயா யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயா யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்திடுவாயா யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய மூதாதையர்கள் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அத்தனை பேர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களையும் எங்களையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ஜோடிகள் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள், எங்கள் மனைவி மக்களுடைய பெற்றோர்கள், எங்கள் புருஷன்மார்களுடைய பெற்றோர்கள் அத்தனை பேர்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை சொர்க்கலோகத்தில் ஒன்று சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மூதாதையர்களில் எங்களுடைய பெற்றோர்கள் சிலர் ஹயாத்தாக இருக்கின்றார்கள் யா அல்லாஹ், சிலர் உயிரோடு இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு எல்லா வகையான கஷ்டங்களையும் நீக்கி அவருடைய அவருடைய நல்ல வாழ்க்கைக்கு நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். அவர்களை உடல் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். மன நிம்மதியோடு வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். மன மகிழ்ச்சியோடு வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா வகையான உபாதைகள் அவர்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களையும் எங்களுடைய மூதாதையர்களையும் எல்லா வகையான நோய் நொடிகளை விட்டும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்களில் சிலர் எங்கள் மூதாதையர்களில் எங்கள் பெற்றோர்களை சிலர் மறைத்து விட்டார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறைத்து விட்டார்களே யா அல்லாஹ். அவர்களுடைய கபரை விஸ்தீர்ணமாக்குவாயாக யா அல்லாஹ். அவர்களை கேள்வி கணக்கு சொர்க்கத்தில் போக செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு மேலான சொர்க்கத்தை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சிறுவயதாக இருக்கின்ற பொழுது யா அல்லாஹ் அவர்கள் எங்கள் மீது கருணை கருணை காட்டினார்கள் யா அல்லாஹ். எங்கள் மீது அன்பு காட்டினார்கள் யா அல்லாஹ். எங்கள் மீது இரக்கப்பட்டார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய அசுத்தங்களை எல்லாம் சுத்தம் செய்தார்கள் யா அல்லாஹ். அவர்களை நீ மேலான சொர்க்கத்தில் வைத்து நீ அழகுபடுத்துவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா பாவங்களையும் அவர்களையும் மன்னித்து சொர்க்கத்து ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அவர்களுக்கு சேர்த்து சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் அவர்கள் சிலர்கள் அவர்கள் அவர்கள் சிலர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு எல்லா வகையான கஷ்டங்களையும் நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள், எங்கள் பெற்றோருடைய பாவங்கள், எங்கள் துணைவியர்களின் எங்கள் ஜோடிகளுடைய பெற்றோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எல்லா எல்லா வகையான சொர்க்கங்களையும் அவர்களுக்கு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அளிப்பாயாக யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்கள் பிள்ளைகள், எங்கள் பேரன் பேத்திமார்கள், எங்கள் சந்ததியினர்கள் அத்தனை பேர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகள் எங்கள் பேரன் பேத்திமார்கள் உனக்கு பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா வகையான நோய் நொடிகளை விட்டு அவர்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பேரன் பேத்திமார்களையும் எங்கள் சந்ததிகளையும் எல்லாருக்கும் நீ நேர்வழி காட்டுவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய மார்க்கத்தை அருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை ஹாஃபில்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பேர குழந்தைகளையும் மார்க்கத்தை பேணக்கூடியவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். மார்க்கத்தை பேணக்கூடியவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். கடமைகளை நிறைவேற்றுபவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கத்துக்கு புறம்பானவைகளை தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய பேரன் பேத்திமார்களுக்கும் நல்ல ஜோடிகளை அமைத்து தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல ஜோடிகளை அமைத்து தருவாயாக யா அல்லாஹ். அவருடைய வாழ்க்கையை சந்தோஷத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய வாழ்க்கையில் நல்ல படிப்பை தருவாயாக யா அல்லாஹ். நல்ல முன்னேற்றத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை நீ சமுதாய சேவகர்களாக அங்கீகரித்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பேர குழந்தைகளையும் எங்கள் குடும்பத்தினர்களையும் கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடிய நல் மக்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். மார்க்க பணிகளை செய்வர்களாக அவர்களை ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். மார்க்க ப பணிகளுக்கு துணை புரிபவர்களாக அவர்களை ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தை எங்களுடைய குழந்தைகள் எங்களுடைய பேரன் பேத்திமார்கள் எங்களுடைய சந்ததியினர்கள் அத்தனை பேர்களையும் ஹஜ் உம்ராக்கள் குடும்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹஜ் உம்ராவை குடும்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவர்களுக்கும் மூத்து வரக்கூடிய நேரத்திலே கலிமா ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுக்கும் க- கலிமாவோடு மூத்தாக்கூடிய பாக்கியத்தை வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனோடு வாழ்ந்து தீனோடு மறைக்க மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு ஹலாலான சம்பாத்தியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஹராமை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ஹராமை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ஹலாலான சம்பாத்தியத்தை பரக்கத்தான சம்பாத்தியத்தை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், உலகத்தினுடைய தீமைகள் அத்தனை விட்டு எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சந்ததியினர்களையும் எங்கள் பேரன் பேத்திமார்களையும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எல்லா வகையான தீமைகளை விட்டு நீ பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். நீனே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வலது பக்கமும் இடது பக்கமும் மேலும் கீழும் எல்லா திசை முன்னாலும் பின்னாலும் வரக்கூடிய எல்லா வகையான ஆபத்துக்களை விட்டு எல்லா வகையான முசீபத்துக்களை விட்டு அவர்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தினர்கள் அத்தனையும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்கள் சகோதர ச சகோதரிகளை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஹிதாயத்து செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய குழந்தைகளுக்கும் ஹிதாயத்து செய்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய பிள்ளைகள் நல்ல நல்ல படிக்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். தெளிவானவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய பேரன் பாட்டிமார்கள் யாரெல்லாம் சுகவீனமாக இருக்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களை நல்ல பரிபூர்ணமான உடல் நலத்தோடு வாழச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா வகையான பிள்ளைகளை போன்று அவர்களை நல்ல முறையில் நடப்பதற்கு கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். குறைபாடு உள்ள உள்ள குழந்தைகளுக்கு அந்த குறைபாடுகளை எல்லாம் நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு அந்த குழந்தை அந்த குறைபாடுகளை எல்லாம் நீக்கி நல்ல முறையில் நடப்பதற்கு கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். புதிய புதிதாக வியாதிகள் இருக்கின்றன யா அல்லாஹ். குழந்தைகளுடைய வியாதிகளை எங்களால் பார்க்க முடியவில்லை யா அல்லாஹ். எல்லா எல்லா நோய்களையும் நீ சுபாவையாக்குவாயாக. எல்லா நோய்களையும் நீ சுபாவை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை ரஹ்மானே, நாம் பெருமாளுடைய சேவைகளை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். நம்முடைய பெருமாளுடைய சேவைகளை அங்கீகரித்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். கியாமத் நாள் வரை தொடர்ந்து இந்த சேவைகள் நடப்பதற்கு கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். மென்மேலும் அதிகப்படுத்துவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், த- தஜ்வீதோடும் மக்ரதோடும் ஓதுவதற்காக பா- பாடுபடும் அர்ப்பணிக்கின்ற ஆசிரிய பெருந்தகைகளை நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். ஆசிரியர் பெருமக்களை நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு நல்ல ஹிதாயத்தை செய்வாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய கஷ்டங்களை அகற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஓதுகின்ற மாணவ மாணவிகள், பணியாற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், யார் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்கள் பொருளாலும் உடலாலும் உள்ளத்தாலும் துஆவினாலும் யார் யாரெல்லாம் இந்த நான்கு பைத்துல் வேண்டி உதவி செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை பரக்கத்து செய்வாயாக யா அல்லாஹ். மென்மேலும் அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்வாயாக யா அல்லாஹ். அவருடைய கஷ்டங்களை நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். அவருடைய எல்லா வகையான நோய் நொடிகளையும் நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். மென்மேலும் இந்த நான்கு பைத்துல் மாலை வளர்ச்சி அடைய செய்வாயாக யா அல்லாஹ். பல மக்களுக்கு நீ சேவை செய்யக்கூடிய நல்ல ஆற்றலை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய மா- மா- மாணவ மாணவிகளுக்கு எல்லா வகையான கஷ்டங்களையும் நீக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வறுமையிலிருந்து அவர்களை பாதுகாப்பளிப்பாயாக யா அல்லாஹ். வறுமைகளை நீக்கி நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். நோய் நொடிகளை நீக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் இங்கே ப- படிக்கின்ற ஓதுகின்ற மாணவ மாணவிகள், ஓதி கொடுக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் நல்ல பாக்கியங்களை கொடுப்பாயாக யா அல்லாஹ். தொடர்ந்து ஹஜ் உம்ராக்கள் செய்யக்கூடிய ப- குடும்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகள் சிலர் ம- மனம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு நீ குழந்தை பாக்கியத்தை வெகு விரைவில் தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மனம் முடிக்காதவர்கள் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு சாலிகான ஆண்களையும் சாலிகான பெண்களையும் நீ நியமித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் அனைவர்களும் பிபி காலனியிலே வசிக்கக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும் நீ பாவம் பாவங்களை மன்னித்து சொந்த வீடுகள் வாங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பை நீ கொடுப்பாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய மனக்கவலைகளை போக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய மன நிம்மதியை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய எல்லா கவலைகளையும் நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்களுடைய நோய்கள் எல்லாம் எத்தனை வகையான நோய்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் சொல்ல தகுதியற்றவர்களே யா அல்லாஹ். எல்லாம் அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். நீ எல்லாம் அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்களுடைய மக்கள் எங்கள் எல்லா வகையான மக்களுடைய நோய் நொடிகளை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். குறிப்பாக பிபி காலனியுடைய மக்களுக்கு நல்வாழ்க்கையை தருவாயாக யா அல்லாஹ். நல்ல ஹிதாயத்தை செய்வாயாக யா அல்லாஹ். எல்லா வகையிலிருந்து பாதுகாப்பை அளிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பிபி காலனியை சுற்றியுள்ள மக்கள் யா அல்லாஹ், எங்கள் பிபி காலனியை சுற்றியுள்ள மக்கள் அனைவருடைய பாவங்களையும் அவருடைய கஷ்டங்களையும் போக்கி அனைவருடைய கவலைகளையும் நீக்கி உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத்தை செய்வாயாக யா அல்லாஹ். இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மேலே கூறிய அனைத்து ஆஹ், அனைத்து விதமான மக்களுக்கு நீ பரக்கத்து வியாபாரத்திலே பரக்கத்து செய்வாயாக யா அல்லாஹ். குடும்பத்துக்கு மத்தியிலே ஒற்றுமை தருவாயாக யா அல்லாஹ். குடும்பத்துக்கு மத்தியிலே ஒற்றுமை தருவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் ஒற்றுமையோடு சந்தோஷமாக வாழ்ந்து சந்தோஷமாக உன்னை சந்திக்கக்கூடிய சூழலை உருவாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ். பெண்கள் மதரசாக்களுக்கு மதரசா இக்ராவை நியமித்திருப்பது போல் ஆண்களுக்கான ஒரு மதரசா யூனிட் ட்ரஸ்டை ஆரம்பிக்க இருக்கின்றது யா அல்லாஹ். வெகு விரைவில் அது அது ஆரம்பமாக இருக்கின்றது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த யூனிட்டி ட்ரஸ்டை பொருத்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். பெண்களுக்கு சேவைகள் இங்கு நடப்பது போன்று ஆண்களுக்கு தொடர்ந்து அங்கு சேவைகள் எல்லா வகையிலும் சேவை சேவைகள் செய்வதற்கு கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் சேவைகள் செய்வதற்கு நீ கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். எல்லா சமுதாய மக்களுக்கும் சேவைகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ கியாமத் நாள் வரை நாமி பைத்துல்மாலுக்கும் யூனிட்டி ட்ரஸ்டுக்கும் அளித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். தொய்வில்லாமல் தொய்வில்லாத சேவைகளை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். தொடர்ந்து சேவைகள் செய்வதற்கு நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க தெரியாதவர்களை யா அல்லாஹ், இதை கேட்க வேண்டும் என்று புரியவில்லை யா அல்லாஹ், எல்லாம் அறிந்தவன் யா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன எதுவெல்லாம் வேண்டும் என்று வேண்டினார்களோ அவை அத்தனையும் எங்களுக்கு நீ தந்து அருள் புரிவாயாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளில் இருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அவைகள் அத்தனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவைகள் அத்தனை விட்டு எங்களை பா பாதுகாப்பாயாக. உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான அத்தனை வகைகளை நீ எங்களுக்கு செய்த அருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய புருஷமார்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கொடுப்பாயாக. வியாபாரத்திலே பரக்கத்தை செய்வாயாக. அவர்களுக்கு ப பலமான உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் தீனோடு வாழ்ந்து தீனோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு மௌத் வரக்கூடிய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா ஷஹாதத்தை மொழிந்தவர்களாக நாங்கள் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மௌத்துக்கு பின்னால் கேள்வி கணக்குகளை லேசாக்குவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய கபரை விஸ்தீர்ணமாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். நரகப்படுகொலியாக ஆக்கியதாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரை நரக படுகொலியாக ஆக்கியதாக யா அல்லாஹ். எங்களை நீ பொருத்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் செய்கின்ற அமல்களை பொருத்திக் கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் செய்கின்ற அமல்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எல்லா வகையான முகஸ்துதிகளை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எல்லா சதிகளை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எல்லா வகையான முகஸ்துதிகளை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பரிபூர்ணமான முறையில் நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பரிபூர்ணமான ஈமானை தருவாயாக. பரிபூர்ணமான ஈமானை தருவாயாக யா அல்லாஹ். தருவாயாக யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தார்களுக்கு கொடுப்பாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் நீங்கள் மேலே சொன்னோமோ அத்தனை பேர்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
மதரசாவில் ஓதுகின்ற மாணவ மாணவியர், ஜும்மாவுடைய அமல்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள், எங்களுடைய மதரசாவினுடைய நிர்வாகிகள், எங்களோடு தொடர்புடையவர்கள் அத்தனை பேர்களுக்கு நீ செழிப்பாக்கி வைப்பாய், பரக்கத்தான வாழ்க்கையை கொடுப்பாய். யா அல்லாஹ், பரக்கத்தான வாழ்க்கையை தருவாயாக. இவர்கள் அனைவர்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக, குடும்பத்தில் ஒற்றுமையை தருவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய சக்கராத்தாவை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய சக்கராத்தாவை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ், கலிமா சொன்னவர்களாக எங்களை மரணிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை யாருக்கும் தொல்லை தரக்கூடிய மக்களாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய சுய தேவைகளை நாங்களே செய்து கொள்ளக்கூடிய எங்களை நீ ஹயாத்தாக வைப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய சுய தேவைகளை நாங்கள் செய்து கொள்ள முடியாத நேரம் வருகின்ற நேரத்தில் எங்களை நீ
ஹஸ்ரத்
ஹஸ்ரத், சவுண்ட் கம்மியா இருக்கு ஹஸ்ரத்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
சவுண்ட்
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் உடல் பலத்தோடு இருக்கின்ற வரை எங்களுடைய தேவைகளை நாங்களே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிலும் எங்களுடைய உயிர் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், யாருக்கும் கஷ்டம் கொடுத்தவர்களாக எங்களை ஆக்கி விடாதே. யா அல்லாஹ். யாருக்கும் கஷ்டம் கொடுக்கிற மக்களாக எங்களை ஆக்கி விடாதே. யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இஸ்லாத்திற்கு எதிரான போக்குகளை விட்டு காப்பாற்றுவாயா. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்கு எதிரான போக்குகளை விட்டு மக்களை காப்பாற்றுவாயா. இந்தியாவை
ஹஸ்ரத்,
ஹஸ்ரத்
காப்பாற்றுவாயா.
சவுண்ட் சரியா கேட்கல ஹஸ்ரத்.
சவுண்ட்
யா அல்லாஹ், இஸ்லாம் யா அல்லாஹ், கிருபை ரஹ்மானே, இந்தியாவை காப்பாற்றுவாயா.
ஹஸ்ரத் சவுண்ட் கேட்கல ஹஸ்ரத்.
முஸ்லிம்களுக்கு எதிரான போக்குகள் இருந்து, முஸ்லிம்களுக்கு எதிரான போக்குகள் இருந்து நீ மக்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், இஸ்லாத்துக்கு எதிரான இந்தியா நடத்தக்கூடிய அனைத்து அனாச்சாரங்களுக்கும் நீ பாதுகாப்பாயாக, பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இஸ்லாத்திற்கு ஆதரவான ஆட்சி அமைவதற்கு நீ கிருபை செய்வாயாக. இஸ்லாத்துக்கு ஆதரவான ஆட்சிகள் அமைவதற்கு நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாத்துக்கு புறம்பான ஆட்சிகள் அநியாயம் செய்கின்றார்களே யா அல்லாஹ், முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்தினால் அவர்களை கொல்லப்படுகின்றார்களே யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னை நம்பியதற்காக அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் யா அல்லாஹ். உன்னை நம்பியதற்காக அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் யா அல்லாஹ். யா அவர்கள் பட்டினியால் வாடுகின்றார்களே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அவர்களை நீ மேலான வழியை நடத்தாக்குவாயாக யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ ஹிதாயத்து செய்வாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பாயாக யா அல்லாஹ். உன்னிடமே அவர்களை நாங்கள் ஒப்படைக்கின்றோம் யா அல்லாஹ். மோடி, அமித்ஷா, யோகி போன்ற துரோகிகளை யா அல்லாஹ் நீ உன்னிடமே ஒப்படைக்கின்றோம்.
இஸ்லாத்திற்கு எதிரான எத்தனை கொடுமைகளை புரிகின்றார்கள் யா அல்லாஹ். எத்தனை ஆண்டுகளாக கொடுமைகளை புரிகின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களை நீ உன்னிடமே ஒப்படைக்கின்றோம் யா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்களே யா அல்லாஹ். எங்கள் பலகீனத்தை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். அல்லாஹ், எங்கள் பலகீனத்தை நீ அறிந்தவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நீ எல்லாவற்றுக்கும் சக்தி மிக்கவன் யா அல்லாஹ். நீ எல்லாவற்றுக்கும் சக்தி மிக்கவன் யா அல்லாஹ். அருளாளன் யா அல்லாஹ். கிருபையாளன் யா அல்லாஹ். அவர்களை நீ யா அல்லாஹ் அவர்களை நீ பார்த்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். இஸ்லாத்துக்கு எதிரான ஆட்சிகளை இந்த இந்தியாவிலிருந்து அகற்றுவாயாக யா அல்லாஹ். உலக அளவிலும் இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கின்றவர்களுடைய சதிகளை நீ முறியடிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ். பலஸ்தீன மக்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். பலஸ்தீன குழந்தைகளை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். இஸ்ரேலியர்கள் கொன்று குவிக்கின்றார்களே யா அல்லாஹ். குழந்தைகளையும் கொன்று குடி குவிக்கின்றார்களே யா அல்லாஹ். பசு மாடுகளை
ஹஸ்ரத் வீடியோ ஆஃப் ஆயிடுச்சு. ஹஸ்ரத் வீடியோ ஆன் பண்ணுங்க ஹஸ்ரத். ஹஸ்ரத் வீடியோ ஆஃப் ஆயிடுச்சு.
யா அல்லாஹ், அல்லாஹ்,
கொஞ்சம் வீடியோ ஆன் பண்ணுங்க ஹஸ்ரத்.
யா அல்லாஹ்.
வந்துச்சு.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த பலஸ்தீன மக்களுக்கு நீ ஹிதாயத் செய். யா அல்லாஹ், அவர்களுடைய ஷஹீதுகளை நீ பொருத்திக் கொள்வாயாக. அவர்களுடைய தியாகங்களை நீ பொருத்திக் கொள்வாயாக. அவர்களுக்கு நல்வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ், பைத்துல் முகத்தஸை முஸ்லிம்களுக்கு ஒப்படைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அனைத்திற்கும் நீ பாதுகாவலனாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், அனைத்திற்கும் நீ பாதுகாவலனாக இருக்கின்றாய். கிருபையுள்ள ரஹ்மானே, ஹிதாயத்து செய்வாயாக. எனக்கு பரிபூர்ணமான ஈமானை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எனக்கு பரிபூர்ணமான ஈமானை தந்து அருள் புரிவாயாக. பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை தந்தார். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களை நீ ஏற்றுக்கொள்ள, எங்கள் சேவைகளை நீ ஏற்றுக்கொள்ள. யா அல்லாஹ், நரக நெருப்பின் சோதனைகளிலிருந்து எங்களை காப்பாற்ற. நரக நெருப்பின் சோ- நரக நெருப்பின் சோதனைகளிலிருந்து நரக நெருப்பின் வேதனையில் ஏற்படும் கபரின் வேதனைகளிலிருந்து, கபரின் சோதனைகளிலிருந்து, செல்வத்தால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்குகளிலிருந்து, வறுமையால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்குகளிலிருந்து நிச்சயமாக நாங்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு எங்களை தந்த பரிபூர்ணமான ஈமானோடு வாழ செய்வாயாக, பரிபூர்ணமான ஹலாலான சம்பாத்தியத்தோடு வாழ செய்வாயாக. அவர்கள் குடும்பத்தார்கள் அத்தனை பேர்களுக்கு ஹிதாயத்து செய்து விடுவாயாக. பிவி காலி மக்களுக்கு ஹிதாயத்து செய்வாயாக. நாமி பெருமாள் யூனிட் நிர்வாகிகளுக்கு எல்லா வகையான தேவைகளையும் பரிபூர்ணப்படுத்துவாயாக. எங்களையும் நாங்கள் யார் யாரெல்லாம் அத்தனை பேர்களையும் ஈருலக நற்பாக்கியங்கள் பெற்ற நல்ல அதிகாரிகளாக எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ். எங்களுக்கு ஒன்றும் கேட்க புரியவில்லை யா அல்லாஹ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் உன்னிடம் கேட்டார்களோ, எதையெல்லாம் உன்னிடமிருந்து கேட்டு பெற்றார்களோ அத்தனையும் நாங்கள் கேட்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அவைகள் அத்தனையும் இருந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் எங்களுடைய மாணவ மாணவிகளையும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் எங்களுடைய நிர்வாக பெருமக்களையும் எங்களுடைய குடும்பத்தார்கள் அத்தனை பேர்களும் அவர்களுடைய குடும்பத்தார் அத்தனை பேர்களையும் நீ பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். உங்களுடைய மனக்கவலைகளை போக்குவாயாக யா அல்லாஹ். உங்களுடைய மன கஷ்டங்களை போக்குவாயாக. எங்களுடைய அனைத்து நோய்களிலும் நீ ஷிஃபாவை அளிப்பாயாக யா அல்லாஹ். அனைத்து நோய்களிலும் ஷிஃபாவை அளிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் அஸ்ஸலாம்.